வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனியார் ட்ரெயின் பாரத் கௌரவ் ட்ரெயின்ஸ் அப்படிங்கிற பேரில் IRCTCயும் சரி மற்ற சில தனியார் நிறுவனங்களும் சில ரயில்களை எடுத்து சுற்றுலா கூட்டு போனாங்களே, ஸோ அவர்களை பற்றி அறிவிப்புகள் இப்போ அவ்வளோவா இல்லையே, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த நிகழ்ச்சியை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த ட்ரெயினை பற்றி என்கிட்ட அடிக்கடி இதுக்கு எப்படி ரிசர்வ் பண்ணுறதுன்னு என்கிட்ட கேட்டாங்க நிறைய பேர். அது சம்மந்தமான அறிவிப்புகள் இப்போ அவ்வளோவா வரலை. இதுக்கு என்ன காரணம், இந்த ட்ரெயின்கள் ஓடுறதுல என்ன பிரச்சனைகள், அதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. இந்த தனியார்கள் எடுத்து நடத்திய ட்ரெயின்களில், இந்த சுற்றுலா ட்ரெயின்களில் என்ன பிரச்சனை, அதாவது தனியார்கள் வந்து நடத்தக்கூடிய அந்த ட்ரெயின் வந்து எப்படி நடத்துகிறாங்க, அது அவங்களுக்கே சொந்தமா அப்படிங்கிறத பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது இந்தியன் ரயில்வே அப்படிங்கிற ஒரு துறையானது மத்திய அரசுக்கு சொந்தமானது. அந்த ரயில்வே துறைக்கு சொந்தமானது என்னென்ன விஷயங்கள் அப்படி கேட்டீங்கன்னாக்கா, இந்த ரயில்வே தண்டவாளங்கள் எந்தெந்த ரூட்லாம் போகுதோ அந்த இடம் எல்லாமே முழுவதுமே இந்த ரயில்வே துறைக்கு சொந்தமானது. அதில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிகள் அனைத்துமே ரயில்வே துறைக்கு சொந்தமானது. அதாவது ஆங்காங்கே இருக்கக்கூடிய ரயில் நிலையங்களும் சரி, அந்த ரயிலில் பயன்படுத்தக்கூடிய அத்தனை உபகரணங்களும் சரி, தண்டவாளங்கள் உட்பட, அதோடைய உதிரி சாமான்கள் உட்பட, ஏன் அதில் ஓடுற ட்ரெயின் உட்பட, என்ஜின்கள், கோச்சுகள் எல்லாமே ரயில்வே துறைக்கு சொந்தமானது. அதில் வேலை பார்க்கக்கூடிய எல்லா துறை எல்லாமே ரயில்வே எம்ப்ளாயிஸ் தான். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அப்புறம் எப்படி சார் தனியார் ரயில் அப்படிங்கிறது வருது அப்படி கேட்டீங்கன்னாக்கா, இப்போ இந்த ரயில்வே துறையானது என்ன செய்கிறது என்றால், சில குறிப்பிட்ட பெட்டிகளை நீங்கள் தனியாராகிய நீங்கள் யாராவது குத்தகைக்கு எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு 5 வருடம் அல்லது 10 வருடம் குத்தகைக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த குத்தகைக்கு எடுத்த பெட்டிகளை நீங்கள் சுற்றுலா சார்பாக ஆட்களை சேர்த்து கொண்டு நாங்கள் வைத்திருக்கக்கூடிய எங்களுக்கு சொந்தமான இந்த ரயில்வே தண்டவாளங்களை நீங்கள் ஓட்டிக்கொள்ளலாம். எப்போ ஓட்டிக்கொள்ளலாங்கிறத அடுத்த கேள்வி வருது. எப்போ அவங்களுக்கு டைம் ஃப்ரீயாக இருக்குதோ, ரெகுலராக ஓடக்கூடிய ட்ரெயின்கள்லாம் போக மிச்ச எந்த டயத்தில் வண்டிகள் ஓடாமல் ஃப்ரீயாக இருக்குதோ, ஸோ அந்த டயத்தில் தான் இந்த தனியார் ட்ரெயின்களுக்கு ஓட்டுவதற்கு அனுமதி கொடுப்பார்கள். அப்படி ஓட்டுறதுக்கு யார் தான் வரணும்? ரயில்வே துறையை சார்ந்த தற்போது பணியில் இருக்கக்கூடிய அல்லது ஓய்வு பெற்ற யாராவது ஒரு ஓட்டுநர் ஒருத்தர் தான் வரணும். நடத்துறதுக்கு கார்டு தேவை, அதுக்கு அங்கே தான் வரணும். சரிங்களா? ஸோ அப்போ இந்த தனியார் ட்ரெயின் என்பது வேற ஒன்றும் இல்லை, அந்த குறிப்பிட்ட எத்தனை பெட்டிகள், ஒரு ஏசி பெட்டிகளில் ஒரு 10, ஸ்லீப்பர் பெட்டிகளில் ஒரு 3, இது போக ஒரு பேண்ட்ரி கார், ஒரு சமையல் கூடம், இதை அவங்ககிட்ட ஒப்படைச்சிடுவாங்க. இந்த பெட்டிகளையும், ஏசி பெட்டிகளையும் ஸ்லீப்பர் பெட்டிகளையும் இந்த பேண்ட்ரி காரையும் இந்த தனியார் குத்தகைக்கு எடுத்த தனியார் வந்து அவர்கள் இஷ்டத்துக்கு வடிவமைத்துக் கொள்ளலாம். எந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம், உள்ள உள்ள கிச்சனுடைய அந்த செட்டப்பை மாற்றிட்டு புதுசாக இவங்களை கிச்சன் உருவாக்கிக்கலாம். கிச்சனில் வேலை பார்க்கக்கூடிய வேலைக்காரங்கள், அப்புறம் அந்த அந்த ட்ரெயினில் பயணிக்கக்கூடிய அத்தனை பயணிகளுக்கும் சாப்பாடு சர்வ் பண்ணுறது, அந்த பெட்டிகளை சுத்தம் பண்ணுறது எல்லாமே அந்த தனியார் பொறுப்பு. இதுக்கு அவங்க எவ்வளவு பணம் கட்டணும்னா சில லட்சங்களோ அல்லது கோடிகள் கூட ஆகும், அவங்க எத்தனை வருஷத்துக்கு குத்தகைக்கு எடுக்கிறாங்க பொறுத்து. ஸோ இந்த குத்தகைக்கு இந்த பணத்தை செலுத்தி விட்டு இந்த கோச்சுகளை இவர்கள் பராமரித்து வைத்திருக்க வேண்டும். டூர் நடத்தும் போது பேப்பரில் விளம்பரம் கொடுத்து ஆட்கள் சேரணும். இந்த ரயில் மூலம் சுற்றுலா நடத்துவதை இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று, சிறிய நிறுவனங்கள், ஒரு 40 பேர் 50 பேர் 60 பேர் மட்டும் கூட்டிக்கிட்டு போய் அப்படி சுற்றி காமிச்சிட்டு திருப்பி கொண்டு விடுறது. இது சிறிய நிறுவனங்கள் நடத்துறது. இவர்கள் ரெகுலராக எப்படி நடத்துவது வழக்கம் அப்படி பார்த்தோம்னா, அந்த சுற்றுலா வர விரும்புபவர்களுடைய அவங்களுடைய பெயர், வயது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவரோட அட்வான்ஸ் பணத்தை மட்டும் வாங்கிக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட ட்ரெயினில், அதாவது இங்கிருந்து கிளம்பி நேராக டெல்லி அல்லது திருப்பி வரும்போது காசியிலிருந்து சென்னை அப்படின்னு சொல்லி 2 டிக்கெட் தான் எடுப்பாங்க. மற்ற இடையில உள்ள அத்தனை ஊர்களுக்கும் பஸ் அல்லது டெம்போ டிராவலர் இந்த மாதிரி அல்லது கார், மற்ற இடங்களை போகிற சுற்றி பார்க்குறது அதெல்லாம் சுற்றி பார்ப்பாங்க. இந்த 2000 3000 கிலோமீட்டர் மட்டும் போகிறதுக்கு ஒரு ட்ரெயின் டிக்கெட் எடுத்துருவாங்க, திருப்பி போகிறதுக்கு ட்ரெயின் டிக்கெட் எடுத்துருவாங்க. இது சாதாரணமாக சின்ன தனியார் சுற்றுலா நிறுவனங்கள் நடத்தக்கூடிய சுற்றுலாக்கள் இப்படி தான் நடக்கும். இதில் சராசரியாக ஒரு 40லிருந்து ஒரு 60 பேர்கள் வந்து கலந்து கொள்வார்கள். ஸோ இந்த 40-60 பேர்களுக்கு டிக்கெட் எடுத்து இவருடைய சுற்றுலா அந்த நிறுவனத்துடைய உதவியாளர் ஒருத்தர் 2 பேரும் இவங்க கூட பயணத்தில் வருவாங்க. வந்து இவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுத்து இவங்களுக்கு அந்த சுற்றுலா இடங்களை பற்றி நல்லா தெரியுறதுனால இறங்கின உடனே என்ன செய்வாங்க, ஒரு லாட்ஜில் ஒரு 60 பேர்னா ஒரு 30 ரூமும் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே தங்க வைப்பாங்க. சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ஆட்களை கூட்டு போயிருப்பாங்க, அல்லது அங்கே உள்ள ஹோட்டலில் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரெடிமேடாக முன்னாடியே ஃபோன் பண்ணி செஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ சாப்பாடு வந்துடும். சுற்றி காட்டுறதுக்கு ஒரு பஸ்ஸை ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, அதுக்கு வாடகை கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பஸ்ஸு கரெக்டாக வந்துடும். இதெல்லாம் அவங்க அட்வான்ஸாக பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த சுற்றுலா பஸ்ஸில் ஏறி கொண்டு போய் சுற்றி கொண்டு போயிட்டு நைட்டில் எங்கே தங்கணுமோ அங்கே தங்க வச்சுருவாங்க. மறுநாள் காலைல இவங்க எந்திரிக்க முன்னாடி சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க. இப்படியே ஒவ்வொரு இடமும் சுற்றி பார்த்துட்டு கடைசியாக எந்த ஊரும் திரும்பணுமோ அங்கே ட்ரெயினில் வந்து ஏற்றி விட்டு கொண்டு சென்னையில் இறங்கிடுவாங்க. இதுதான் சாதாரண மற்ற நிறுவனம் நடத்துவது. சிறிய நிறுவனங்கள் 40 பேர் 60 பேர். இப்போ இந்த மாதிரி தனியாக ஒரு ரயிலையே குத்தகைக்கு எடுத்து நடத்தக்கூடிய இந்த மிகப்பெரிய நிறுவனங்கள் எப்படி நடத்துதுன்னு இப்போ பார்ப்போம். இந்த மிகப்பெரிய நிறுவனங்களாகிய தனியார் நிறுவனங்கள், அதாவது இந்த ரயில் பெட்டிகளை ஒரு 10-15 பெட்டிகளை குத்தகைக்கு எடுத்திருக்காங்க இல்லையா, இவங்க எப்படி டூர் நடத்துவாங்க அப்படி கேட்டீங்கன்னாக்கா, முதல்ல அவங்க என்ன செய்யணும், எப்போ போகணும்னு அவங்க ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதத்தில் இந்த தேதி அன்னைக்கு இங்கேருந்து கிளம்ப போகிறோம், இந்த தேதி திருப்பி வர போகிறோம்னு சொல்லி அந்த பிளானை ரயில்வே டிபார்ட்மெண்ட்டை அவங்க கொடுப்பாங்க. கொடுத்த உடனே அவங்க எடுத்த உடனே அப்படியே இவங்க சொல்கிற டயத்துக்கு அப்படியே விட்டுற மாட்டாங்க. ஆனால் ரயில்வே பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன கேட்டீங்கன்னாக்கா, ஏற்கனவே அந்த ரூட்டில் ரெகுலராக ஓடக்கூடிய அந்த குறிப்பிட்ட டயத்துக்கு ஓடக்கூடிய பல்வேறு வகையான ட்ரெயின்கள்லாம் இருக்குது. வந்தே பாரத்தை தொடங்கி மற்ற சாதாரண லோக்கல் பேசஞ்சர் வரைக்கும் எல்லா ட்ரெயின்களும் அந்த ரூட்டில் ஓடிட்டே இருக்கும். எந்த ரூட்டில் இவங்க குறித்து நாங்கள் இந்த ரூட்டில் போக போகிறோம்னு சொன்ன ரூட்டில்.
ஸோ பஸ் மாதிரி வேறு ரூட்டில், அது தனி ரூட்டில் கிடையாது, அதே தண்டவாளத்தில் இந்த ட்ரெயின் போய் ஆகணும். ஸோ ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு இது எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்து இவங்களுக்கு இந்த டயத்தில் முடியாது, இந்த டயத்தில் தான் முடியும்னு சொல்லி இந்த ஒரு குறிப்பிட்ட நாளை செலக்ட் பண்ணி அது இத்தனை மணிக்கு நீ கிளம்பணும்னு சொல்லி எங்கெங்க இடத்துல எந்தெந்த கேப்பு டைம் வருதோ அந்த கேப்பு டயத்தில் நீ வண்டி ஓட்டிக்கலாம்னு சொல்லி அந்த பெர்மிஷன் கொடுப்பாங்க. இப்போ இன்னும் இவங்க டூர் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மாதம் தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு மாத காலத்துக்குள்ள இந்த ஒரு ட்ரெயினுக்கான ஃபுல்லாக ஆட்களையும் இவங்க சேர்த்து ஆகணும். இந்த சின்ன சின்ன தனியார் நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 3 மாதத்துக்கு முன்னாடியே விளம்பரம் கொடுத்து ஒரு 40-50 பேரை தேர அவங்க அட்வான்ஸ் பண்ணி அவங்க நேம் சேர்த்துருவாங்க. ஏன்னா 40-50 பேர் தானே. ஆனால் இவங்களுக்கு உதாரணமாக 10 கோச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கோச்சுக்கு சாதாரணமாக 72 ஸ்லீப்பர் இருக்கும். இந்த ஏசி பெட்டிக்காரன் தான் 64 ஸ்லீப்பர் இருக்கும். ஸோ நம்ம சராசரியாக ஒரு இதுக்கு வந்து 65ன்னு வச்சுக்கிடுவோமே. 10 கோச்சுக்கு எவ்வளோ ஆச்சு? ஒரு கோச்சுக்கு 65 பேர். 10 கோச்சுக்கு எத்தனை பேர் தேவைப்படும்? 650 பேர் தேவைப்படும். ஸோ 650 சுற்றுலா பயணிகள் கிடைத்தால்தான் இந்த ட்ரெயினில் அவங்க சுற்றுலா பயணிகளை கூப்பிட்டு போய் சுற்றி காமிச்சிட்டு வந்தால் லாபம். அப்படி இல்லாமல் பாதிக்கு பாதி தான் ஆள் கிடச்சதுன்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இவங்களுக்கு பெர்மிஷன் கிடைச்சதே ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் பெர்மிஷன் கிடைச்சிருக்கும். உதாரணமாக இந்த ஜூலை மாதம் போகணும்னா இந்த ஜூன் மாதம் ஆரம்பத்தில் பெர்மிஷன் கொடுத்துருப்பாங்க, நீ ஜூலை மாதம் போகலான்னு சொல்லி. இவன் இந்த ஜூன் மாதம் ஒரு மாத காலத்துக்குள்ள 650 டிக்கெட் எப்படி சேரும்? யோசனை பண்ணி பாருங்க. 650 ஏன்னா சுற்றுலா போகிறதுங்கிறது தனி மனிதர்களை பொறுத்த வரைக்கும் அது பலவிதமான பிரச்சனைகளுக்கு உட்பட்டது. முதல்ல பணம் வேணும், ரெண்டாவது லீவு வேணும், வீட்டில் விசேஷங்கள் எதுவும் இல்லாமல் இருக்கணும், பிள்ளைகளுடைய படிப்பு பரீட்சை இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி எல்லா சுச்சுவேஷனும் அவனுக்கு ஒழுங்காக வந்தால் தான் தனிநபர்கள் வந்து சுற்றுலா வருவாங்க. அது மட்டும் இந்த ஒரு மாத காலத்துக்குள்ளே இவங்க பணத்தை ஏற்பாடு பண்ணணும். இப்போ 4-5 மாதம்னா முதல்ல கொஞ்சம் பணத்தை கொடுத்து அட்வான்ஸ் பண்ணிக்குவாங்க. இந்த ஒரு மாத காலத்துக்குள்ளேயே நிச்சயமாக இவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தனிநபர் டிக்கெட் ஆனது ஒரு 35,000 40,000 அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்கும். ஸோ அந்த பணத்தை ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு குடும்பத்தில் 3 பேர் போனால் என்னாச்சு? 40,000 ரூபான்னா 1,20,000 ரூபா ஆச்சு. இது சாதாரணமாக எல்லாருக்கும் சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சற்று யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா? ஸோ அதனால் இவர்களை பொறுத்தவரை அந்த ஒரு மாத காலத்தில் ஒரு இந்த மாதிரி 600 டிக்கெட்டுகளை சேர்க்கறதுங்கிறதே கஷ்டம். இந்த ட்ரெயினில் பயணம் போன பயணிகளுக்கு உள்ளே உட்கார்ந்துருக்கும் போது வெளிநபர்கள் யாரும் உள்ளேருந்து ஏற மாட்டாங்க. உள்ளுக்குள்ள கவனி பக்காவாக இருக்கும், உள்ள ட்ரெயினை சுத்தமாக வச்சுருப்பாங்க, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போல் சாப்பாட்டு விஷயங்களில் 3 வேளையும் சாப்பாடு நீட்டாக வந்துடும். ஆனால் சுற்றுலாங்கிறது இது மட்டும்தானா?
இதோட முக்கியம் நம்ம சுற்றி பார்க்க போகிற இடம் இல்லையா? இந்த தனியார் ட்ரெயின்கள், குத்தகை எடுத்துக்கிற ட்ரெயின்களுக்கு டைம் ஒதுக்கி இருந்தாலும் அந்த ட்ரெயின் இங்கேருந்து புறப்பட்டு டெல்லி போகிற வரைக்கும் சாதாரண மற்ற ட்ரெயின்களுக்கு வந்து ஒரு 40 மணி நேரம் ஆச்சுன்னு வைங்களேன், சவுத்துலேருந்து டெல்லிக்கு போகிறதுக்கு. இந்த ட்ரெயின் 40 மணி நேரத்தெல்லாம் போகாது. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டையாக தாண்டி போக போக ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின், இதுக்குன்னு தனி டைம்லாம் கிடையாது. மற்றபடி ரெகுலராக ஓடக்கூடிய ட்ரெயின்களை ரெகுலராக அனுப்பித்தான் ஆகணும், அதை நிப்பாட்டி வைக்க முடியாது. ஸோ அதனால் அதெல்லாம் அனுப்பின பிறகு தான் இதை கடைசி அனுப்புவாங்க. போய் சேர வேண்டிய நேரத்துக்கு போய் சேர வேண்டிய நேரத்தில் சேருமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. அதனால் இந்த மாதிரி காலதாமதம் நிறைய ஏற்படும். அப்போ காலதாமதம் ஏற்படும் போது என்ன செய்வாங்கன்னா, சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள்ல போயிட்டு சீக்கிரமாக வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இங்கே ஏற்படும். ஒருவேளை இவர்கள் 600 பேருக்கு ஒரு 400 பேர் ஏறிட்டாங்கன்னு வைங்களேன், டிக்கெட் கிடச்சதுன்னு வைங்களேன், இந்த 400 பேர்களும் ரயில்வே ஸ்டேஷனில் போய் நிற்கும் போது இவர்கள் நினைச்ச பிளாட்ஃபார்ம்ல அங்கே நிப்பாட்ட மாட்டாங்க. உதாரணத்துக்கு டெல்லியில் போய் ஒன்றா பிளாட்ஃபார்ம் நிப்பாட்ட மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா ரெகுலராக நிற்கக்கூடிய ட்ரெயினுக்கு தான் இடம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி புதுசாக வர ட்ரெயினை எங்கேயாவது அவுட்டரில் ஓரமாக போய் நிப்பாட்ட சொல்லிடுவாங்க. ஸோ அவ்வளோ பேரையும் இறக்கி 400 பேரையும் வெளியே கூட்டு வரணும். சரி, இப்போ சாதாரணமாக 40 பேர் 50 பேர் கொண்ட சுற்றுலானா என்ன செய்வாங்க, வெளியே ஒரு பஸ் ஏற்பாடு பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த 40-50 பேர் ஒரு பஸ்ஸில் ஏற்றி கொண்டு போய் லாட்ஜில் தங்க வைக்கணுமோ தங்க வச்சுருவாங்க, அல்லது சுற்றி காட்ட போகணுமோ போயிடுவாங்க. பட் இங்கே இருக்கிற எத்தனை பேர்? 400 பேர். நான் சொல்ல உதாரணத்துக்கு இந்த 400 பேரை ஏற்றுறதுக்கு எத்தனை பஸ்ஸு தேவைப்படும்? பஸ்ஸுக்கு 50 பேர் வச்சுனாலும் 8 பஸ்ஸு தேவைப்படும். 8 பஸ்ஸை ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி கொண்டு வர முடியுமா? முதல் கேள்வி. அதுக்கு இடம் கொடுப்பாங்களா? தெரியாது. சரி, அப்படி இல்லை ஆட்டோவில் தான் ஏறி வர்றதுக்கு போச்சு சொல்கிறாங்க வைங்களேன். இந்த 400 பேருக்கும் 4 பேருக்கு ஒரு ஆட்டோ வீதம் 100 ஆட்டோ கிடைக்குமா ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வாசலில்? மற்ற வசதிகள் பயணத்தில் தொந்தரவு கிடையாது, சாப்பாட்டில் தொந்தரவு கிடையாது. ஆனால் சுற்றி பார்க்க போகிற இடங்கள்ல இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அது மட்டும் இல்லை, தங்குறதுக்கு எங்கேயாவது லாட்ஜ் பார்க்குறாங்க வைங்களேன், என்னதான் ப்ரீ பிளான் பண்ணி ஏற்பாடு பண்ணி இருந்தாலும் 400 பேர்களையும் ஒரே லாட்ஜில் தங்க வைக்கிற அளவுக்கு, ஏன்னா பணம் அதிகமாக கட்டிருக்காங்க, ஹாலில் தங்க வைக்க முடியாது, ரூம் போட்டாகணும். அப்போ 400 பேருக்கு ரூம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 200 ரூம் தேவைப்படும். ஒரே லாட்ஜில் 200 ரூம் கிடைக்குமா? முன்னாடி நிறைய புக் பண்ணி வைக்கவும் முடியாது, ஆட்கள் சேருவாங்கன்னு நம்பி. ஸோ ஒரே லாட்ஜில் கிடைக்குமா, அல்லது 2-3 லாட்ஜை தனித்தனியாக பிரித்து போடுவாங்களா? ஸோ இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். இந்த மாதிரி சில அசௌகரியங்கள் அதில் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் விட முக்கியமான பிரச்சனை என்ன கேட்டீங்கன்னாக்கா, மற்ற வண்டிகளைப் போல் மிக விரைவாக போகுமா என்று கேட்டால் மற்ற வண்டிகளை அனுசரித்து தான் இவர்கள் போயாக வேணும், வேறு வழி கிடையாது. என்னதான் அந்த ரயில் பெட்டிகள், இந்த 10-12 பெட்டிகள் குத்தகைக்காக இவரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்த போதிலும் அந்த ரயிலை ஓட்டுவதற்கான என்ஜின் கவர்மெண்ட் தான் வரணும். ஸோ அதுக்கு என்ஜின் அலாட் பண்ணி கொடுக்கணும். அப்புறம் ஒரு engine driver, loco pilot, ALP, assistant loco pilot அவங்களும் கவர்மெண்ட் தான் கொடுக்கணும். ஒரு கார்டு அவங்களையும் அதையும் ரயில்வே தான் சப்ளை பண்ணணும். ஸோ இவர்களெல்லாம் ஒரே ட்ரெயினை கடைசி வரைக்கும் ஓட்டிட்டு போவாங்களாங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா ஒவ்வொரு டிரைவருக்கும் வந்து அவங்க ரூட் மட்டும் தான் தெரியும். ஸோ ஆங்காங்கே டிரைவர் மாற்றி ஓட்டி போகிறாங்கிறது இன்னும் எனக்கு சரியாக தெரியலை. ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்குது.
ஸோ இந்த மாதிரி ட்ரெயினில் என்னதான் சாப்பாடு நல்லா இருந்தாலும், யாரும் தொந்தரவு இல்லாமல் நிம்மதியாக படுத்துவனாலும் புதுசாக போகிறவங்களுக்கு ட்ரெயினில் வா போயிட்டே இருக்கோம் போயிட்டே இருக்கோம்னு தோணும். பட் நம்மளை மாதிரி அடிக்கடி ட்ரெயினில் பயணித்து அனுபவப்பட்டவர்களுக்கு ஏன்னா இது இவ்வளவு நாள் ஓடிக்கிட்டே இருக்குது, இங்கே இருக்க டெல்லிக்கு போகிறதுக்கு சாதாரணமாக 2 நைட்டு ஒரு பகல் ஓடுச்சுன்னா இது 2 பகல் 2 இரவாகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு எரிச்சல் தான் வரும். ஒரே நேரத்தில் 400 டிக்கெட் 500 டிக்கெட் கிடைக்கல, மொத்தத்தில் ஒரு 100 டிக்கெட் 150 டிக்கெட் தான் கிடச்சிருக்குன்னா அதை வச்சு அவங்க ஓட்டி தான் ஆகணும், ஓயாமல் கேன்சல் பண்ண முடியாது. அப்போ 150 டிக்கெட்டை வச்சுக்கிட்டு அதில் கிடைச்ச வருமானத்தை வச்சுக்கிட்டு இந்த முழு ட்ரெயினையும் ஓட்டணும். ஸோ ஆகையினால டைமும் கிடைக்க மாட்டேங்குது, கூட்டமும் ஒரு மாத காலத்துக்குள்ளே அந்த அவ்வளோ டிக்கெட்டையும் விற்க மாட்டேங்குது, அதாவது அவ்வளோ சீட்டு நிறைய மாட்டேங்குது. ஸோ இது மாதிரி பிரச்சனைகள் இவர்களுக்கு மேலும் வந்து கொண்டிருப்பதால் தான் சமீப காலமாக இந்த IRCTC ஒன்று நடத்துகிறாங்க. bharatgaurav அப்படி ட்ரெயினை வந்து குத்தகை எடுத்து நடத்துறதுல IRCTC எடுத்து நடத்துது. இது போக வேறு தனியார்களையும் நடத்துகிறாங்க. ஆனால் தனியார்கள் வந்து இப்போ அவ்வளோவா கொஞ்சம் அவ்வளோ ஆர்வம் காட்டலன்னு எனக்கு தோணுது. பட் IRCTCங்கிறது ரயில்வேயுடைய இன்னொரு சிஸ்டர் கன்சர்ன் அப்படிங்கிறனால அவங்க துணிஞ்சு தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் ஏதோ கொஞ்சம் பேர் போயிட்டு வராங்க. ஆனால் தனியார்கள் வந்து யோசிக்கிறாங்க, ஏன்னா அவங்களுக்கு பணம் முதலீடு பண்ணி அந்த போட்ட அளவுக்கு வருமானம் வரணும்ல. ஸோ அதனால தான் இந்த தனியார் அந்த சுற்றுலா ட்ரெயின்கள் வந்து இப்போ அவ்வளோவா விளம்பரத்தை காணும். எனவே மக்களே, இந்த மாதிரி தனியார் குத்தகைக்கு எடுத்து நடத்தக்கூடிய ட்ரெயின்களில் இந்த உணவு மற்றும் யார் தொந்தரவு இருக்காது அப்படிங்கிற நன்மைகள் இருந்தாலும் சுற்றி பார்க்குற இடங்களுக்கு குறித்த நேரத்தில் போய் சேருவார்களா? அது நிதானமாக சுற்றி பார்க்க நேரம் இருக்குமா? மற்றபடி தங்குற இடங்களை எப்படி அரேஞ்ச் பண்ணுவாங்க? தங்குற இடங்களுக்கு இவ்வளோ பேரை எப்படி கூட்டிகிட்டு போவாங்க? ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்ம கண் முன்னால் நிற்கிது. ஸோ இவைகள்லாம் தான் இவர்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவில் வெற்றி அடையாததுக்கு காரணம் என்று நான் நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பதில தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நமது ட்ரிப் கார்ட் 360 அப்படிங்கிற அப்ளிகேஷனை உங்கள் செல்போனில் இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அது உங்களுடைய பேக்கேஜ் டூர்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும்.